வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டான எறா பிரியாணி எப்படி சேர்த்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. மூணு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, பட்டை. ஸ்லோலே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. தேவையான அளவுக்கு முந்திரி, நாலு வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. இது கூடயே நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டுங்க. புதினா சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. ஒரு நாலு ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். அரை கிலோ இறா எடுத்து க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன், நம்ம அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறிடுவோம். ஒரு நிமிஷம் நல்லா கெ வேகட்டும் அது. இப்போ நம்ம மசாலா சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்குங்க. காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. ரெண்டு கப் பிரியாணி அரிசி எடுத்து க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறுங்க.
ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிப்போம். சரி, ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு அரை லெமன் புழிஞ்சு விடுங்க. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான சுவையான எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.